இனி யாருக்காக நம்ம வாழணும்? இனி எதுக்காக நம்ம வாழணும்? இனி நம்ம வாழ்ந்து என்ன செய்ய போறோம்? இனி நம்ம வாழ்ந்து என்ன சாதிக்க போறோம்? எதுக்குதான் அந்த உயிர், எதுக்குதான் இந்த வாழ்க்கைன்னு சொல்லி கசந்து போனவர்களுக்கு ஒரு காரியத்தை நான் சொல்றேன். இனி உங்களுக்காக வாழாம இயேசுவுக்காக வாழுங்க. இயேசு உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். ஆமென், அல்லேலூயா. இயேசுவுக்காக வாழ்ந்து பாருங்க, தெய்வத்துக்காக வாழ்ந்து பாருங்க, கடவுளுக்காக வாழ்ந்து பாருங்க. உங்களுக்காக ஜீவனை கொடுத்து உங்களுக்காக உயிரை தந்த தெய்வத்துக்காக வாழ்ந்து பாருங்க. உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், உங்க வாழ்க்கை பாதுகாக்கப்படும், உங்க வாழ்க்கை மேன்மைப்படுத்தப்படும். உங்க வாழ்க்கையை என்னைக்கும் ஆண்டவர் உயர்ந்த நிலையிலே, உன்னதமான நிலையிலே கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவார். ஆமென், அல்லேலூயா. அப்ப அதுதான் வேதம் சொல்லுகிறது. இனி உங்களுக்காக வாழாதீங்க, இனி உங்களுக்காக வாழாதீங்க. உங்களுக்காக ஜீவனை கொடுத்த, உங்களுக்காக உயிரை தந்த இயேசுவுக்காக வாழ்ந்து பாருங்க. உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், உங்க வாழ்க்கை மேன்மைப்படுத்தப்படும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் வேதம் சொல்லுது.